இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அன்னை மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். மரியாவின் பிறப்பு உண்மையிலே இறை வல்லமையால் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படி என்றால், விவிலியத்தில் நிகழ்ந்த ஒரு சில முக்கியமான நபர்களின் பிறப்பு இறை வல்லமையால் நிகழ்ந்திருக்கின்றது. ஈசாக்கு, சாமுவேல், திருமுழுக்கு யோவான், இயேசு கிறிஸ்து இவர்களுடைய பிறப்பு எல்லாம் சாதாரணமாக நிகழ்ந்துவிடவில்லை. இறை வல்லமை அங்கே அதிகமாக செயல்பட்டிருக்கின்றது. மரியாவும் மீட்பின் வரலாற்றில் சாதாரணமான ஒரு நபர் இல்லை. இந்த உலகத்தை மீட்க வந்த ஆண்டவர் இயேசுவையே பெற்றெடுத்தவர். எனவே அவருடைய பிறப்பிலும் இறை வல்லமை அதிகமாக செயல்பட்டிருக்கும் என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவக்கறை சிறிதும் இல்லாது பிறந்தவர் இயேசு. எனவே இயேசு மாசற்றவராக இருப்பதனால் அவரை பெற்றெடுக்கும் தாய் மரியாவும் மாசற்றவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை கருவிலே பாவக்கறை இல்லாமல் தோன்ற செய்கிறார் கடவுள். ஆகவே மரியா கடவுளின் படைப்பில் தனி சிறப்பு வாய்ந்தவராக விளங்குகிறார். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்ட மரியாவின் பிறப்பு விழா நான்காம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறது. கிபி முன்னூத்தி முப்பதாம் ஆண்டு புனித ஹெலன் என்பவர் மரியன்னைக்கு ஓர் ஆலயம் கட்டி மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடியதற்காக வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எபிபெனஸ், கிறிசோஸ்டம் போன்றோர் மரியன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடியதாக அறிகிறோம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் மரியாவின் பிறப்பு விழா உலகின் பல பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டது. திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்ட் என்பவர்தான் இவ்விழாவை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் நாள் கொண்டாட பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை மரியன்னையின் பிறப்பு விழா அவ்வாறே கொண்டாடப்பட்டு வருகின்றது. எனவே அன்னை மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடும் நாம் மிக மகிழ்ச்சியோடு ஆண்டவரை ஏற்றி புகழ்ந்தவர்களாய் எந்நாளும் மரியாவின் பக்தர்களாய் வாழ அன்னை மரியாவின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.